அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. நம்ம பார்க்க போகிற land Pollachi to Dharapuram main road மேலேயே இருக்குங்க. இந்த பூமி தாங்க. மொத்தம் அஞ்சரை ஏக்கருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி வருங்க. நல்லா மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. நல்லா உங்களுக்கு ஃப்யூச்சரில் கல்யாண மண்டபம், கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே கமர்ஷியலாக என்ன பர்பஸ்னாலுமே நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டு தாங்க. இது மொத்தமாக அஞ்சு ஏக்கர் வருங்க. இது இப்போது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் குடிமங்கலம் நாலு ரோடு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நாலு ரோட்லேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தாங்க. நல்லா ஏதாவது கல்யாண மண்டபம் கட்டுறதுனாலும் சரி, ஏதாவது கம்பெனி பர்பஸ்ஸு எதுனாலுமே நல்ல பூமிங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊர் இருக்குங்க. உங்களுக்கு குடிமங்கலம் நாலு ரோடு நல்லா ஜங்ஷனுங்க. அந்த ஜங்ஷன்லேருந்தே ரொம்ப ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி தாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கர். மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் ஒன்றே கால் கோடி விலை சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பிரித்து வேணால் கொடுப்பாங்க. அப்படி பிரித்து எடுக்கும்போது ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் கோடி விலை சொல்கிறாங்க. பிரித்து வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த பூமி தாங்க. இது மொத்தமாக வாங்கி ஏதாவது சைட் போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுனாலுமே நல்ல பூமிங்க. பாருங்கள், இந்த பூமி தாங்க. பாருங்க, போக்குவரத்து எல்லாமே நிறையா இருக்குங்க. இதில் நல்ல மெயின் ரோட்டு மேலேயே விலை குறைவான பூமி இதுதாங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. நன்றி, வணக்கம்.